வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஆட்சியில் பங்கு, தொகுதி பங்கீடு. EPSக்கு தமிழகம் வந்து ஷாக் கொடுத்த அமித்ஷா. NDA கூட்டணியில் வெடித்தது பூகம்பம். தமிழகத்தில் தேர்தல் நெருங்கி வந்து கொண்டிருக்கும் நிலையில் சூழலில் 2 நாள் சுற்றுப்பயணமாக நேற்று தமிழகம் வந்த அமித்ஷாவை அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani சந்தித்தார். அப்போது பாஜகவிற்கு 50 தொகுதிகள் ஒதுக்க வேண்டும், கூட்டணியில் OPS மற்றும் TTV Dinakaran ஆகியோரை சேர்க்க வேண்டும் என்று அமித்ஷா கூறியதாக தகவல் வெளியானது. இதனிடையே இன்று எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்த நேரம் ஒதுக்காததாக கூறப்பட்டது. இதனிடையே நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்த அமித்ஷாவை சந்திப்பதற்காக EPS வராமல் SP Veluchamy மீண்டும் சந்தித்தார். அதே சமயம் அமித்ஷா கோவில்களுக்கும் மற்றும் பாஜக சார்பாக நடந்த பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதாகவும் சென்றிருந்தார். சுமார் 2 மணி நேரம் காத்திருந்த SP Velumani பிறகு அமித்ஷாவை சந்தித்து 1:45 மணி நேரம் பேசியதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த சந்திப்பில் மீண்டும் அமித்ஷா பாஜகவிற்கு 50 தொகுதிகள் வழங்க வேண்டும், அதில் 30 மேற்பட்ட தொகுதிகள் பாஜக தொகுதியை கேட்கின்றதோ அதை நான் வழங்க வேண்டும் என்று உறுதியாக கூறியதாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கூட்டணியை பலப்படுத்த உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் அதிமுக தரப்பில் பாஜக 50 தொகுதிகள் வழங்குவதற்காக விருப்பம் இல்லாமல் உள்ளன. அமித்ஷா வருகையால் NDA கூட்டணி மேலும் வலுவடையும், தொகுதி உடன்பாடு ஏற்படும் என எதிர்பார்த்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்காததும் அதிக தொகுதிகளை கேட்டு அமித்ஷா கொடுக்கும் அழுத்தத்தால் தொகுதி உடன்பாடு எட்டாமல் உள்ளது. இதனால் அதிமுக மற்றும் பாஜக தரப்பில் இந்த முறையும் ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நமது நியூஸ் சேனல் இணைந்திருங்கள். தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம். 2026 சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமாக இருக்கும் என்று தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.